அவ்வா பாவியலா, 10 நாளைக்கு முன்னாடி தானே பிக் பாஸை போட்டு புரட்டி எடுத்தாங்க, கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஃப்ரெண்டுன்ற பேர்ல என்னென்ன பண்றாங்க பாருங்க சார், இஷ்டத்துக்கு தொடுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் பார்த்து நம்ம பிள்ளைய வந்து வளர்ந்துச்சு அப்படின்னா நாளைக்கு நம்ம பிள்ளைய வாழ்க்கையெல்லாம் என்னத்துக்கு ஆகுறது, ஒரு இதுவே இல்லாம போயிடுமே அப்படின்னு சொல்லி பயங்கரமா புலம்புனா அதே வாய் தான் இன்னைக்கு என்ன தப்பு என்ன தப்புன்ற ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு கூட தனியா ஒரு 11 மணிக்கு பேசிட்டு இருக்கிறது அவ்வளவு பெரிய தப்பா? ஃப்ரெண்டுன்ட்டாங்க. முதல்ல அந்த ஃப்ரெண்டுன்ற வார்த்தையை தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது ரொம்ப நார்மலைஸ் ஆக்கிறாங்க. எதை நார்மலைஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா இவங்க வந்து எமோஷன் ஆனாங்களோ அது ரொம்ப நார்மலைஸா வந்து இவங்க இப்ப ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தப்பு கிடையாது, இப்படித்தான் இருப்பாங்க சார். அந்த பொண்ணை யாரும் தப்பு சொல்லணும் நல்லா தெரிஞ்சது. அந்த பொண்ணு பண்ணது தப்புன்னு சொல்றேன். அதான் 11 மணிக்கு அங்க போறது அந்த பொண்ணோட உரிமை, அதை நீங்க எதுவுமே பேசக்கூடாது. ஆனா அதுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். தயவு செய்து முட்டு கொடுக்காதீங்க, கொடுக்கவே கொடுக்காதீங்க. இதுல இன்னொரு வேற நம்ம மேல போயிட்டு அடிக்கிறாங்க. இவன் வந்து அநேகமா அந்த கட்சிக்காரனா தான் இருப்பான், திமுக காரனா தான் இருப்பான். அதனால தான் அந்த கவர்மெண்ட்டுக்கு இது விடாம, அதாவது அந்த கவர்மெண்ட்டை வந்து கீழே தள்ள விடாம பயங்கரமா வந்து அதுக்காக வந்து அந்த பொண்ணை போய் தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு பண்ணது தப்பே இல்லை. கட்சி சாயம் பூசிருவியல்ல, எதுவா இருந்தாலும் இங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல கொண்டு அப்படியே தள்ளிடுவீல்ல. எதிர்த்தாப்புல எவனாச்சும் உண்மையை சொல்லிட்டான், பொய்ய சொல்றது கிடையாது, உண்மையை சொல்லிட்டான். அந்த பொண்ணு போனது என்ன என்ன சொல்ல வர்றாங்கன்னா சார், ஒரு பொண்ணு பையனும் 11 மணிக்கு அந்த இடத்துக்கு ஏன் போறாங்கன்னு கேட்கிறாங்களே தவிர அந்த இடத்துக்கு ஏன் அந்த 3 பேர் வந்தாங்க, அதை யாரும் வர விட்டா, அதை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. இவங்க போகலாம், அவங்க போகக்கூடாதா? அவன் முள்ள மாதிரி, அவன் முடிச்சவைக்கு, அவன் ஊர் பொறுக்கி, அவன் தெரு பொறுக்கி, அவன் இல்லாத வேலையெல்லாம் பண்ணுவேன். வெக்கமான சூடு சூடு காசை கொடுத்தா என்ன வேணாலும் ட்ரெஸ்ஸே இல்லாம ஊருக்குள்ள ஓடுவேன். அவன் தெரியல, அவங்க எல்லாம் இங்க தெரியவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும், அந்த ஏரியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அது மோசமான ஒரு இடம், நல்லா தெரிஞ்சவங்க. இவங்க ஏன் அங்க போகக்கூடாது, இவங்களுக்கு அந்த உரிமை இல்லையான்னு கேக்குறாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப. அப்ப பொண்ணுங்களை நீங்க அடக்க முயற்சி பண்றீங்களா? இதுதான் இதுக்கு எங்க கொண்டு போயிட்டாங்க. இது இப்படியே தொடர்ந்து போனா பொண்ணுங்க படிக்க கூடாது, பொண்ணுங்க வெளியில வர்றதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் இருக்கு. கோயம்புத்தூர்ல நான் தெரியாம கேட்கிறேன், பப்பு பாரு எதுவுமே இல்லையா? கோயம்புத்தூர்ல பாருக்கெல்லாம் பொண்ணுங்க போறதே இல்லையா? கோயம்புத்தூர்ல தேட்டர் இல்லையா? தேட்டர்ல சயின்ஸை படம் பாக்குறது இல்லையா? நியூ இயரு இப்போ வேற ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா வெளியில 12 1 மணிக்கு எல்லாம் ஜாலியா வந்து ஒன்னா திரியிறது இல்லையா? அதெல்லாம் எவனாச்சும் இது வரைக்கும் தப்புன்னு சொல்லியிருக்கானடா? அது அவங்களோட உரிமைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதுல நம்ம தலையிடக்கூடாது, அது தள்ளி நின்று நம்ம வேடிக்கை பார்க்கலாம். இந்த கருத்து மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்றது தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த இடத்துல அது அவங்களுக்கு உரிமை இல்லையானா உரிமையெல்லாம் இருக்குது. உரிமை இருக்குன்னா அதுக்கப்புறம் வேற யாரும் எவனையும் பேசக்கூடாது, நீ தான் உன்னைய காப்பாத்திக்கணும்.
அவன் போறான், நீ ஏன் போற? இந்த ஊருக்குள்ள சொல்லுவாங்கல்ல, யோக்கி எனக்கு இருட்டுல என்ன வேலை, அதைத்தான் இங்க கேட்கிறாங்க. தயவுசெய்து மறுபடியும் மறுபடியும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மூடி மறைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். எதை மூடி மறைக்க பாக்குறிய? இதை நார்மல் இல்லப்பா, இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும், நாம இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், நாம வந்து அடுத்த லெவலுக்கு இதை மூவ் பண்ணணும் சொல்லி தொலைங்க. அதை ஓப்பனா சொல்லுங்க, நாங்க ஆதரிக்கிறோம் சார். எல்லாமே லீகலா போயிடும், கள்ளக்காதல் லீகலா போயிடும், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். பாலியல் தொழில் லீகலா போயிடும், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். எல்லாத்தையுமே இப்படி லீகலா அவங்க விருப்பம் சொல்லிட்டு விட்டுட்டு போயிட வேண்டியதானே. குழந்தைங்க திருமணம் 17 வயசுல ஒரு பிள்ளை இவனை தான் நான் லவ் பண்றேன்னு சொன்னா அந்த பிள்ளை அவங்களோட அந்த பொண்ணோட விருப்பம், கட்டி கொடுத்துருவியா? மெச்சூரிட்டி வேணும். எதுக்கு மெச்சூரிட்டி வேணும்? இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் மெச்சூரிட்டி வேணும். இதுக்கு தான் மெச்சூரிட்டி வேணும். எங்க போகணும், எங்க போகக்கூடாது, எங்க சேஃப் எங்க சேஃப் இல்ல, இதெல்லாம் நமக்கு தெரியணுமா இல்லையா? இதை இழுத்து கொண்டு போயிட்டு வேற எங்கேயோ தள்ளி விட்டுறாங்க சார். இப்ப இந்த மாதிரிதான் இப்ப நாளை பிள்ளைக்கு கஞ்சா விற்கிறவன், அந்த கஞ்சா அடிச்சவன், அவன் போதையில ரகலை பண்ண அப்படின்னா அவனை வந்து நம்ம போய் தடுக்க கூடாது, தடுத்தா தப்பாயிடும், அவன் அப்படித்தான் வெட்டுவாம்பாங்க. இது வரைக்கும் எங்கேயாச்சும் அந்த மாதிரி கருத்தை சொல்லியிருக்காங்க? கேவலமான ஒரு கருத்து, கேவலமான ஒரு சார். இதை அப்படியே திருப்பி விட்டு எந்த இடத்த மறைக்கணுமோ அந்த அதை சொல்லுவாங்க, மூட வேண்டியதை மூடாம எதை மூடுது பாரு மூதேவிம்பாங்க. அதே மாதிரிதான் இதுவும் இப்பயும் அதே தான் நடக்குது. அதை எவனா தப்பு இப்ப இந்த அதான் அந்த 3 பேரை யாரும் நிரபராதின்னு சொன்னாங்களா? அந்த 3 பேரை யாரும் அப்பாவின்னு சொன்னாங்களா? இல்ல அந்த 3 பேர் பண்ணது தப்பே இல்லைன்னு யாராவது சொன்னாங்களா? அந்த நாயை வெளியில விடுங்கன்னு போராட்டம் நடக்குதா என்ன? ஏன் காலில் சுட்டிங்கன்னு எவனாச்சும் கேட்கிறாங்களா என்ன? ஒரு பையன் கேட்பானா என்ன? அவன் செஞ்சது சரின்னு சொல்லிட்டு எவனாச்சும் ஒருத்தனை சொல்ல சொல்லி பார்ப்போம். இங்க பேசுறவன் எல்லாமே அவன் செஞ்சது சரின்னு இல்லை, அவன் செஞ்சது மகா தப்பு. அந்த தப்புக்கு இவங்க வந்து உள்ள உட்கார்ந்து ரூட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் சொல்றது. அந்த இடத்துக்கு ஏன் இது வரைக்கும் எங்கேயாச்சும் விக்டிமை பிளேம் பண்ணி பார்த்துருக்கீங்களா சார்? எங்கேயுமே விக்டிமை பிளேம் பண்ணது கிடையாது சார். ஏன் எங்களுக்குள்ள விக்டிமா போலீஸ் அறிக்கை விடுற அளவுக்கு ஆயிடுச்சு, பொண்ணை பத்தி தப்பா பேசாதீங்க. அப்ப அந்த பொண்ணு ஏதோ தப்பு பண்ணி இருக்குதானே. அந்த பொண்ணுன்னா அந்த பொண்ணு மட்டும் இல்ல, இது அந்த பொண்ணுக்காக பேசுற பேச்சு இல்ல. அந்த பொண்ணை தாண்டி இன்னும் பல பேர் ஊருக்குள்ள இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய பேர் வக்கரம் முடிச்சவனு இருக்கிறான், அந்த வக்கரம் முடிச்சவன் சிக்கிறவனு நிறைய பேர் இருக்கிறான். அவங்களுக்கான ஒரு எச்சரிக்கை, 2 பேருக்குமான எச்சரிக்கை தான். செய்யாத செஞ்சு தொலைஞ்சிடும். 2 பேர் வாழ்க்கையும் தொலைஞ்சு போச்சு. ரெண்டு அந்த நாய் வாழ்க்கை தொலைஞ்சான்னா தொலைலன்னா, ஏன்னா அது ஆல்ரெடி அக்யூஸ்டு, அது ஒரு சரித்திர குற்றவாளி. ஆனா நமக்கு என்னென்னமோ கனவு கண்டு வீட்டுல கனவு கண்டிருப்பாங்க, நம்ம கனவு கண்டிருப்போம், என்னென்னமோ நினைச்சு பார்த்துருப்போம். எல்லாமே ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடாதா? யோசிச்சு பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்க. இதே கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு மால்ல, ஒரு ஹாஸ்பிட்டல்ல, இல்ல ஒரு வீட்டுல உள்ள பூந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியிருந்தானே இந்நேரம் ஊரு கொந்தளிச்சிருக்கும். தமிழ்நாடு தாங்காது. ஒட்டு மொத்தமா எல்லாரும் திருப்பிட்டு என்னடா புடுங்கிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க.
ஆனா இதுக்கு அதுக்கான வாய்ப்பை எங்கேயுமே அவங்க நமக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற வாய்ப்பை எங்கேயுமே நம்ம கொடுக்கலையே, நமக்கும் கொடுக்கலையே. எல்லாருக்கும் தெரியுது. ஏன் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, யாராச்சும் ஒரு பேரண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு சுதந்திரமா, இவ்வளவு சுதந்திரமா இருக்க விட்டு, ஐயா பொண்ணுங்க பசங்க கூட வெளியில போகலாம், பொண்ணுங்க பசங்க கூட சாப்பிட போகலாம், படத்துக்கு போகலாம், பப்புக்கு போகலாம், பார்ட்டிக்கு போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். சேஃப்டி இல்லாத ஒரு இடத்துல, ஆள் அரவம் இல்லாத ஒரு இடத்துல, கத்துனா காப்பாத்துறதுக்கு யாரும் வர முடியாத ஒரு தூரத்துல ஒருத்தன் போய் தனியா நின்று நான் வந்து லைஃபை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறேன், கோயிலுக்கு பின்னாடி உட்காந்து ஒருத்தன் முத்தம் கொடுத்தாலும் சும்மா விட்டுருவோமா சார்? ஏன் அது அவங்களோட உரிமைன்னு சொல்லி அந்த அந்த இடத்துல பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். அது பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. இப்ப இந்த இடத்துக்கு நல்லா நல்லா தெரிஞ்சாங்க, நம்ம எல்லாரையும் விட அந்த பொண்ணுங்களுக்கு வலிகள் வேதனைகள் ஜாஸ்தி, அந்த பெத்தவங்களுக்கும் வேதனை ஜாஸ்தி, அந்த பையனுக்கும் வேதனை ஜாஸ்தி. ஆனா அதுக்காக அவங்க மேல எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்றது இன்னும் சில பேரை தூண்டுறதுக்கு சமம். நான் அப்படித்தான் பண்ணுவேன், இது என் உரிமை. டியூடு படத்தை கழுவி கழுவி ஊத்துனாங்க. எதுக்கு கழுவி ஊத்துனாங்க? எதுக்கு ஊத்துனாங்க? அது எல்லாத்துக்குமே அதுக்கு என்ன ரீசன்? அதே ரீசன் தான் சார். இது தப்பு. இந்த மாதிரி தப்பான எக்ஸாம்பிளை தயவு செய்து மோட்டிவேட்டை என்கரேஜ் பண்ணாதீங்க. இது தப்பு. இது இன்னும் பல பேரை விக்டிம் ஆக்குறதுக்கு ஒரு பெரிய காரணமா போயிடும். சரியா? நன்றி.